அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி SSLC இரண்டாம் திருப்புதல் தேர்வு கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டில் நடைபெற்ற வினாத்தாளை பார்ப்போம். ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் சுழி. மாற அழுத்தத்தில் வாயுவின் பருமன் வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும் என்பது சார்லஸ் விதி அல்லது பரும விதி. தனிமங்களின் அட்டவணையில் மிக நீண்ட தொடர் ஆறாவது தொடர். நீரில் கரைக்கப்பட்ட உப்பு கரைசல் என்பது டேஷ் கலவை ஒருபடித்தானது. மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். ஈரமுறிஞ்சி கரையும் சேர்மத்துக்கு எடுத்துக்காட்டு NaOH sodium hydroxide. Dash வரியில் நீரானது முழுக்க செல் சுவர் மற்றும் செல்வெளி இடைவெளியின் வழியாக செல்கிறது, அப்போபிளாஸ்ட் வழி. விபத்து காரணமாக ஓ இரத்த வகையை சார்ந்த ஒருவருக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு எந்த இரத்த வகையை மருத்துவர் செலுத்துவர்? ஓ வகை. டேஷை பயன்படுத்தும் போது தாவரங்கள் முதுமை அடைவது தாமதப்படுத்தப்படுகிறது, சைட்டோகைனின். ஆளுமை ஹார்மோன் என அழைக்கப்படுவது தைராக்சின். சூலின் கருப்பையினுள் டேஷ் செல்களும் டேஷ் உட்கருக்களும் அமைந்துள்ளன, 7, 8. குரோமோசோமின் நிலைப்புத்தன்மைக்கு காரணமாக இருப்பது டீலோமியர். பாயில் விதி. அடுத்து 14 சம்மு. 10 கூலும் மின்னோட்டத்தை ஒரு மின்சுற்றில் இரண்டு புள்ளிகளுக்கிடையே நகர்த்த செய்யப்படும் வேலை 100 J எனில் அப்புள்ளிகளுக்கிடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு V equal to வேலை பை மின்னோட்டம், 100 10ஆல் வகுத்தா 10 வோல்ட்டு. அதுக்கு அடுத்தது சரியா தவறா? உலோகக்கலவை என்பது உலோகங்களின் பலபடித்தான கலவை. தவறு, ஒருபடித்தானது. மோஸ்லேவின் தனிம வரிசை அட்டவணை அணு நிறையை சார்ந்தது. தவறு, அணு எண். மின்திறன் எஸ்ஐ அலகு வாட்டு. ஒரு கிலோ, கிலோனாலே 1000, 1000 வாட்டு மணி. அடுத்து கம்பல்சரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கிரிகர் ஜோகன் மெண்டல் செய்த ஒரு பண்பு மற்றும் இரு பண்பு சோதனைகளின் புறத்தோற்ற விகிதங்கள் 1:2:1, 9:3:3:1. அப்புறம் அவகாட்ரோ விதி, அதன் அவகாட்ரோ எண், ஓம் விதி, ஜூல் வெப்ப விதி, ரசக்கலவை, உலோகக்கலவை உருவாவதற்கான காரணங்கள், ஈரமூர்ஞ்சி ஈரமூர்ஞ்சி கரை சேர்ம வேறுபாடு, நீராவிப்போக்கின் முக்கியத்துவம், மனித இரத்த வகையினை எழுதுதல், ஆக்சின்களின் வகைகள், ஆக்சின்களின் வாழ்வியல் விளைவுகள், சூழின் நீள்வட்டு தோற்றம் படம் வரைதல், இயல்பு வாயு, நல்லியல்பு வாயு, நல்லியல்பு வாயு வரையறுத்தல், மின்கடத்து திறன் மற்றும் மின்கடத்து எண், அப்புறம் செறிவுமிக்க மற்றும் நீர்த்த கரைசல் வரையறு, உலோக அரிமானம் என்றால் என்ன, உலோக அரிமானத்தை தடுக்கும் முறைகள், கணையம் பற்றி குறிப்பெழுதுக, மெண்டலின் இருபண்பு கலப்பு சோதனை விவரிக்கவும். பார்த்தீங்கன்னா 1 மார்க் எல்லாமே புக்கு இன்சைடு தான் வந்திருக்குது. 4 மார்க்கு கொஞ்சம் பரவாயில்ல, 4 மார்க்கும் 2 மார்க்கும். Thank you.